பழைய காலத்துல ராவணன்னு ஒரு பெரிய அரசன் இருந்தான். அறிவு, வலிமை, யுத்தக்கலை எல்லாத்திலும் அவன் சாமி மாதிரி இருந்தான். ஆனா அவனுக்கு ஒரு பெரிய குறை, ரொம்ப அகங்காரம். ஒரு நாள் தன்னோட வலிமையை சோதிக்கணும்னு நினைச்சு ஹிமாலயத்துக்கு போய் கைலாய மலையையே தூக்க முயற்சி செஞ்சான். அப்போ மலை குலுங்கி தெய்வங்களுக்கே கொஞ்சம் பயம் வந்துருச்சு. ஆனா அந்த நேரத்துல சிவபெருமான் சிரிச்சிட்டு,
இவன் இன்னும் கொஞ்சம் பணிவை கத்துக்கணும் போல இருக்கு என்று மனசுக்குள்ள நினைச்சார். அவர் சுலபமா ஒரு காலபாதம் அழுத்தினார்.
உடனே அந்த மலை ராவணனோட 10 கைகளையும் சிக்க வச்சிருச்சு. வலியால வாடி இராவணன் தன்னோட அகங்காரத்தை விட்டு சிவபெருமான மனமாறி பாட ஆரம்பிச்சான். அவன் பக்திய பார்த்து சிவபெருமான் அவனை விடுவிச்சு,
அகங்காரம் விட்டு பணிவோட இருந்தாதான் உண்மையான வலிமை வரும்னு அருளாசி கொடுத்தார். நன்னெறி: அகங்காரம் அழிவை தரும், பணிவுதான் உயர்வை தரும்.